பெரியாரை கொச்சைப்படுத்துகிறவன் எவனாக இருந்தாலும் புறம்போக்கு தான்.
புறம்போக்குன்னு சொல்றத கூட வேணாம் சார்.
புறம்போக்கிலையும் மோசமான புறம்போக்கு
திராவிடங்கிற தத்துவத்துக்கு அடிநாதமா பெரியார் தான் இருக்கிறாரு.
பெரியார் தான் இருக்காரு. அதுக்கு அயோத்திதாச பண்டிதர் யாரு?
அப்ப அதை தகர்க்கணும்.
சிங்காரவேலர் யாரு? சீமான் ஆண் மகனாக இருந்தால், ஒரு அப்பனுக்கு, கேளுங்க, ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால்,
இல்ல சார், அவரை மாதிரியே பேசுறீங்க. சீமான் சரியான திசையில போறாருன்னு எச் ராஜா சொல்றாரு.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஒண்ணு சாக்கடைகள் பூரா சங்கமம் ஆகுதுங்க.
இல்ல இப்ப
அண்ணா பெரியாரை எதுக்கவே இல்லை. நான் இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் எப்படி. இவன் கட்சி தொடங்கின உடனே இவன் கைக்கூலின்னு முதல்ல சொன்னது நான் தான்.
2010லயேவா?
ஆமா, அப்பவுமே சொன்னேன். என்னன்னா, ஒரு உண்மை உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு வந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவும் நாம் தமிழரும் தான் நேரடியா மோதுறாங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பெரியார் குறித்தான ஒரு அவதூறை பேசினாரு. அதன் பிறகு
நாம் தமிழர் கட்சின்னு சொல்லாதீங்க, நாம் விலகல் கட்சி. பேர் மாத்திடுச்சு.
எல்லா கட்சியில இருந்தும் விலகுவாங்க போவாங்க. அது
அப்படியே விலகுறாங்க இப்போ, அப்படியே அங்க விலகுறாங்க, எல்லாரும் வெளியேறிடுவாங்க.
இல்ல, அவர் தொடர்ச்சியாக பெரியாரா பிரபாகரனா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன் வச்சாரு. தடியா துவக்கா அப்படின்னு கேட்டாரு. நீ உன் கையில இருக்கிற வெங்காயத்தை வீசு, நான் வெடிகுண்டை வீசுறேன் அப்படின்லாம் பேசினாரு. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனே இவரு போய் பார்த்தாரா இல்லையா, இல்ல எவ்வளவு நேரம் பார்த்தாரு, போட்டோ எடுத்தாரா, வந்தது உண்மையான போட்டோவான்ற பல விவாதங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்துச்சு. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு போட்டோ இல்லைன்னு இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு தெரியுமில்ல உங்களுக்கு. விடுதலை புலிகள் கூட்டமைப்பு சுவிட்சர்லாந்து இயங்கி வருகிறது, அவங்களே அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல இந்த ராஸ்கல் தயாரா?
ஆனா சந்திச்சுதான் சொல்றாங்கல்ல, அது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க.
அது தப்புங்க, அதான் தப்பு. சந்திச்சது உண்மை, ஆனா அந்த போட்டோ இவன் கையில இருக்கா? இவன் தம்பி பிரபாகரன் ஏதாவது பேசுனானா?
சொல்றாரு, நிறைய விஷயங்கள் சொல்றாரு மேடையில.
அது அவர் பேசுவதற்கு அனுமதி கொடுத்தாரா? ஒண்ணும் கிடையாது.
துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாருன்னே சொல்றாரு.
துப்பாக்கி பயிற்சி அவர் எப்படிங்க கொடுப்பாரு? விடுதலை புலிகள் இயக்கத்துல விடுதலை புலிகள் தோழமை கழகம்னு சொல்லி ஒரு அமைப்புல இயங்கினவனுக்கு பேர் nanjil sampath. ஒரு வருட காலம் இந்தியாவில தமிழர்கள் வாழுகிற பகுதியில தமிழீழ விடுதலையை நியாயப்படுத்தி மக்கள் மத்தியில பேசினவனா.
விடுதலை போராட்டம் நடத்துகிற விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு நிதி தேவைப்படும் பொழுது இந்தியா முழுவதும் சுற்றி நிதி வசூலித்து கொடுத்தவன். இந்த புறம்போக்கு அப்ப எங்கே இருந்தான்?
புறம்போக்குன்னு சொல்றத கூட வேணாம் சார்.
புறம்போக்கிலையும் மோசமான புறம்போக்கு. இங்க பாருங்க, பெரியாரை கொச்சைப்படுத்துகிறவன் எவனாக இருந்தாலும் புறம்போக்கு தான்.
பெரியாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தானே,
பெரியார் விமர்சனம் பதில் சொல்றோம். நேற்றுக்கு ஜாபகரன் பெரியார் சிலையை அடிச்சிருக்கான் சார் ஒருத்தன். பெரியார் சிலையை போய் அடிக்கிறான் ஒருத்தன், செருப்பால் அடிச்சிருக்கான்.
செருப்பால் அடிச்சிருக்காரு.
என்னங்க இது? இது ஒரு அரசியலா? இது இத சீமான் தூண்டுறானா?
இல்ல எனக்கு ராமரும் வேணாம் ராமசாமி வேணாம், பெரியாரை நீங்களே வச்சுக்கிங்கன்னு சொல்றாரு.
ஓ, நாங்க வச்சுக்கிட்டோம். அதுக்கு ஏன் பெரியாரை விமர்சிக்கிற? பெரியாரை இந்த காலத்தில் இப்போது விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? பெரியாரை உலகம் முழுவதும் இன்றைக்கு பெரியார் பேசு பொருளாகிவிட்டார்.
திராவிடங்கிற தத்துவத்துக்கு அடிநாதமா பெரியார் தான் இருக்கிறாரு.
பெரியார் தான் இருக்கார். அதுக்கு அயோத்திதாச பண்டிதர் யாரு?
அப்ப அதை தகர்க்கணும்.
சிங்காரவேலர் யாரு?
இப்ப அவங்களுக்கு எல்லாமே வந்து பெரியாரோட முரண்பாடு இருந்துச்சு இல்ல?
ஒரு முரண்பாடு கிடையாது.
இல்ல ஒன்னா பயணிச்சவங்க தான்.
காலப்போக்கில் பெரியார் இந்த நாட்டுல சுயமரியாதை இயக்கத்திற்கு தலைவராகி, நீதி கட்சிக்கு தலைவராகி, திராவிடர் கழகத்தை அவர் நிர்மாணித்து இந்த நாட்டுல அவர் ஒரு 80 ஆண்டு காலம் பணியாற்றி இருக்காரு. நீ அவரை இப்போது எதற்கு விமர்சிக்கிறாய்? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. சீமான் ஆண் மகனாக இருந்தால் ஒரு அப்பனுக்கு, கேளுங்க, ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால் பெரியாரை இந்த நேரத்தில் எதற்காக விமர்சிக்கிறாய் என்பதை வெளிப்படையாக சொல்லு.
இல்ல சார், அவரை மாதிரியே பேசுறீங்க. இல்ல அவரு மேடையில ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் எல்லாம் இருந்தாலாம் கேக்குறாருல்ல, இப்ப நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க.
இல்ல இல்ல, இந்த மொழியில தான் அந்த பயலுக்கு பதில் சொல்லணும். சரி, திராவிடமா தமிழ் தேசியமான ஒரே மேடையில விவாதிக்க நான் தயார், சீமான் தயாரான்னு கேளுங்க.
ஸ்டாலின் வருவாரான்னு கேக்குறாரு.
ஸ்டாலின் எப்படி வருவாரு? அவரு உலகத்தில் இருக்கிற 10 கோடி தமிழர்களுக்கு தலைவருங்க அவரு. அவருக்கு இவன்ட போய் பேசுறத வேலை, நான் பேசுறேன், வர சொல்லுங்க.
ஆனா ஒரு வீடு முற்றுகை போராட்டம்லாம் நடத்துனாங்க, அவரை பெருசா அதை எடுத்துக்கலையே.
ஆமா,
அவங்க நல்லா பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு அது ரொம்ப கொண்டாட்டமா இல்ல பார்த்தாங்க நாம் தமிழர்.
அப்ப எவ்வளவு மலிவான அரசியல் செய்யறான் பாத்தீங்களா? இனி வேணா சீமானு நீங்களும் சொல்லக்கூடாது, உருட்டுக்கட்டை சீமான்னு சொல்லணும்.
இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தல்ல எல்லா கட்சியும் பின்வாங்கிட்டாங்க. பாஜக, அதிமுக இது தேர்தல் வந்து நியாயமா நடக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் மட்டும் துணிச்சலா இறங்குறாங்கல்ல, விஜய் கூட வரல.
இதுக்கு பேரு துணிச்சலா? இதுக்கு பேரு தற்கொலை. இது ஏன் துணிச்சல்னு சொல்றீங்க? இதுக்கு பேரு தற்கொலைங்க.
திமுகவை எதிர்க்கிற துணிச்சல் இருக்குல்ல அவருக்கு.
திமுகவை எதிர்க்கிற துணிச்சல் அவனுக்கு இருக்கா? கிடையாது. அண்ணா திமுகவை எதிர்க்க முடியல, இவன் எதிர்த்துருவானா? நியாயமா எங்களை எதிர்க்கணும்னா அண்ணா திமுக எதிர்க்கணும், அவங்களே எதிர்க்கல. சங்கிகள் எதிர்க்கணும், அவனும் வரல.
எங்களுக்கு மாற்றுன்னு சொல்லி இந்த நாட்டுல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகிற தம்பி விஜய் வந்திருக்கணும், அவரும் வரல. இவன் ஏன் வர்றான்? இவனுக்கு வசூல்
சீமான் ஒரு அவதூறு சொன்னாரு. ஆனா அது வந்து ஆதாரம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க நாட்டுடைமை ஆக்குங்க, அப்புறமா நான் வந்து சொல்றேன்னாரு. அப்புறம் நீதிமன்றத்துல ஆதாரம் கொடுக்குறேன்னாரு. ஆனா ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு அண்ணாமலை கூட சொன்னாரு.
சொல்லிட்டு வரட்டும், என்ன ஆதாரம் இருக்குன்னு காமினி
சீமான் சரியான திசையில போறாருன்னு எச் ராஜா சொல்றாரு.
இங்க பாருங்க. அப்ப புரியுதா உங்களுக்கு இன்னும் என்ன செய்யறான்னு? இன்னெல்லாம் ஒண்ணு சாக்கடைகள் பூரா சங்கமம் ஆகுதுங்க. இதெல்லாம் நாங்க பார்த்துக்கிடுவோம். பெரியாரை விமர்சிக்கவோ பெரியாரை கேள்வி கேட்கவோ, இன்னும் சொன்ன போனால் பெரியார் என்கிற ஆகாயத்தை அழுக்குப்படுத்தவோ ஒரு காலம் முடியாது. ஏன்னா எனக்கு தெரிந்து உலக வரலாற்றுல எத்தனையோ சிந்தனையாளர்கள் பிறந்திருக்கிறார்கள். நான் ஒரு மாணவனாக உங்கள்கிட்ட பணிவோடு சொல்றேன், எந்த சிந்தனையாளனும் பெறாத வெற்றியை பெற்ற ஒரே தலைவர் தந்தை பெரியார். தன்னுடைய சிந்தனைகள் நடைமுறைக்கு வருவதை கண்களிக்க கண்டுவிட்டுதான் அவர் கண்மூடினார். பெரியாரையெல்லாம் விமர்சிக்க முடியாது. பெரியாரை விமர்சிச்சா அதற்கான பதிலை நாங்கள் சொல்ல வேண்டிய நேரம் இனிமேல் வரப்போகிறது.
இல்ல, இப்ப அந்த அவதூறெல்லாம் தாண்டி பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, தமிழ் சனியன்னு சொன்னாரு.
ஆமா, அதுக்கு எங்கள்கிட்ட பதில் இருக்கு. அதுக்கு எங்கள்கிட்ட பதில் இருக்கு. பெரியார் தமிழுக்கு செய்ததை விட யாரும் தமிழ்நாட்டுக்கு செய்யல. நீங்களும் நானும் எழுதுகிற தமிழ் ஏது தமிழ் தெரியுமா? பெரியார் தமிழ். தமிழ்நாட்டுல எழுத்து சீர்திருத்த நடைமுறைப்படுத்தினவர் தெரியுமா? தமிழ் மொழியினுடைய மீது தீராத காதல் கொண்டவர் பெரியார். தமிழில் இருக்கிற குப்பை கூளங்களெல்லாம் அகற்றப்பட வேண்டும்னு சொன்னார். வேற ஒண்ணும் அவர் செய்யல. அவர் தமிழ்நாட்டுல திருக்குறள் மாநாடு நடத்தியவர். தமிழுக்காகவே, தமிழ் இனத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர். ஒரு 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 அறுவை செய்யப்பட்ட வயிறு, வயிற்றிலிருந்து டியூப், அந்த டியூபை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பாட்டில், அந்த பாட்டிலை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பக்கெட். இந்த கோலத்துல சக்கர நாற்காலியில உட்கார்ந்து கண்ணை மூடுகிற கடைசி நிமிடம் வரையிலும் தமிழா உனக்கு மானமும் அறிவும் வேண்டும், உன்னை சூத்திரனாக விட்டு விட்டு போகிறேன் என்கிற கவலை தவிர எனக்கு வேறு கவலை இல்லைன்னு நான் இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும். அப்படி பேசிய தலைவன் தந்தை பெரியார். அவனை கொச்சப்படுத்துறவன் அழுவார் இல்லாமல் அழுகி சாவான், எவனாக இருந்தால்.
சாபம் விடுறது சரியா இருக்காது.
இது சாபம் இல்லை, இது அறம். இதுக்கு பேரு சாபம் கிடையாது.
இல்ல, இப்ப பெரியாரை எதிர்த்தானே அண்ணா ஜெயிச்சாரு. இப்ப அண்ணாவோட நினைவு நாளுக்கு அவர் வந்து அண்ணாவை போற்றி ஒரு பதிவு வெளியிட்டாரு சீமான்.
இல்லையே?
அப்ப என்ன அரசியல் செய்யறான்னு புரியுதா? அண்ணா ஒரு
பெரியாரை எதிர்த்து வென்றவர் அண்ணா.
பெரியாரை அண்ணா ஒரு நாளும் எதிர்க்கல.
திகாவில இருந்து வெளியே வந்தாரு, திமுக தொடங்கினார்ல.
கேளுங்க, அது அந்த பையில தெரியாது. அவன் பைத்தியம், அவன் சீமானுக்கு பைத்தியம். அண்ணா பெரியார் வருகிற வரை இந்த நாற்காலி காலியாக இருக்கும்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவரே நியமிக்கல, தெரியுமா? அண்ணா வெற்றி பெற்று விட்டார். அன்னை தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணா முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டார். நாட்டு மக்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தார்கள். அண்ணா முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டதற்கு பிறகு, அதுவும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியோடு கைகோர்த்து கொண்டு களம் கண்டு வெற்றி பெற்றதற்கு பிறகு, இந்த ஆட்சி பெரியாருக்கு காணிக்கேன்னு திருச்சியில இருக்கிற பெரியாரை போய் சந்தித்து இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கேன்னு சொன்னார். பெரியார் சொன்னார், நான் ஒரு மணப்பெண்ணை போல நாணி விட்டேன். ஒரு சுயமரியாதை கொள்கையில் அழுத்தமான பற்றுள்ள இந்த நாட்டில் ஆச்சார கோடுகளை நிர்பந்த ஒப்பனைகளை நிராகரித்த தந்தை பெரியார். அண்ணா சொன்ன உடனே சொன்னார், நான் ஒரு மணப்பெண்ணை போல நாணி தலைகுனிந்தேன்னு சொன்னார். இது இந்த பயலுக்கு தெரியுமா? இந்த பைத்தியத்துக்கு தெரியுமான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல இப்ப
அண்ணா பெரியாரை எதுக்கவே இல்லை. அண்ணா எந்த இடத்துலயும் பெரியாரை விமர்சிக்கல.
தேர்தல் களத்துல பெரியார் காமராஜர் ஆதரிக்கிறாரு, காங்கிரஸ் ஆதரிக்கிறாரு, திமுக காங்கிரஸ் எதிர்க்கிறாங்கல்ல. காமராஜர் எதிர்த்து
திமுகவும் காமராஜர் ஆதரிச்சு, அது தெரியுமா இந்த பயலுக்கு?
இல்ல சார்,
குடியாத்தத்துக்கும் காமராஜருக்கு என்னங்க சம்பந்தம்? விருதுநகர் பிறந்த தலைவர் காமராஜர் குடியாத்த இடைத்தேர்தல் வந்து நிற்கிறார். குடியாத்த இடைத்தேர்தல்ல காமராஜர் வந்து நிற்கும் பொழுது குணாலா குலக்கொழுந்தே சென்று வா வென்று வான்னு இந்த நாட்டுல ஆதரித்தவர் அண்ணா. பச்சை தமிழர் என்று கொண்டாடியவர் தந்தை பெரியார்.
67 தேர்தல்ல
காமராஜரே இந்த நாட்டில் முதலமைச்சராகி முடிசூட்டி பார்த்த கட்சி திமுக. அண்ணா பிறரது மேகங்களிலிருந்து இடியை எடுத்துக் கொள்ளுதல், காங்கிரஸ் கட்சிக்குள்ளே கலகம் செய்த காமராஜரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முடிசூட்டுவதற்கு திமுக தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறது. நாங்க இதுல அரசியல் பார்க்கல, காமராஜர் முதலமைச்சராக நாங்க முடிவெடுத்தோம்.
இல்ல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டும் அண்ணா சொன்னாரு.
ஆமா
ஆனா 67 தேர்தல்ல ராஜாஜி கூட சேர்ந்து இல்ல காமராஜர் எதிர்த்தாரு.
ஆமா, அப்படிதான் செய்யணும். நாங்க காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தணும்னு முடிவெடுத்தோம்ங்க, வீழ்த்திட்டோம்ல. இந்தியாவில காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சியை ஒரு தேசிய கட்சியிடமிருந்து தமிழ்நாட்டை இந்த நாட்டுல விடுதலை வாங்கி தந்த கட்சி இங்க திமுக. 67ல நாங்க வெற்றி பெற்ற நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் இருக்கோம்ல.
பாரதியார் வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடியிருக்காரு. ஆனா அந்த பாரதியார் தான் வந்து இவங்க பாப்பான்னு சொல்றாங்க. பாப்பான்னா யாரும் இல்லை, எல்லாரும் சமமா பாப்பான்னு அப்படின்னு ஒரு விளக்கம் சொன்னாரு. எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு காலில் கிடக்கிற செருப்பை தான் எடுக்கணும்.
யார் அடிச்சா திருப்பி அடிக்க முடியாதோ அவனை அடிக்கிறது தான் வந்து மிகப்பெரிய வன்முறை. அந்த மாதிரி இந்த பெரும்பான்மையா இருக்கிற திராவிடர்கள் வந்து பார்ப்பனர்களை வந்து ஒடுக்கிட்டாங்க.
நாங்க ஒடுக்கலையே.
எங்க ஒடுக்கி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல பார்ப்பன எதிர்ப்பு பேசுறது
எதிர்ப்பு தான் பேசணும், சாகிறது வரைக்கும் பேசணும். 90 அதிகாரி இருக்கான் டெல்லி சென்ட்ரல்ல, 80 பேர் அவங்க. எதுக்காண்டாமா? எதுக்குத்தான் செய்யணும். இந்த அரசியல் அவனுக்கு புரியாது. ஏன்னா அவன் பிழைப்பு, அவனுக்கு டெய்லி பிச்சை வந்துடும். பிச்சை
இல்ல, விடுதலை புலிகளின் கொடியை அவரு தான் பயன்படுத்துறாரு. அந்த அரசியலே அவர் முன்னெடுக்கிறாரு.
ஏன் பயன்படுத்துறான்? எப்படி பயன்படுத்த முடியும்? ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய கொடியை ஒருத்தன் எப்படி பயன்படுத்தலாம்? nanjil sampath நாளைக்கு தடை செய்யப்பட்ட கொடியை கையில வச்சுட்டு பேசுறான், சும்மா இருப்பியா நீ? அப்ப அவன் அதுக்கு பயன்படுத்துறான்.
யார் பயன்படுத்துறாங்க?
பிஜேபி பயன்படுத்துறான்.
இல்ல எதை வச்சு சொல்றீங்க பிஜேபியோட?
பின்ன அந்த கொடியை அவன் எதுக்கு எடுக்கிறான்?
இல்ல அவர்
தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரிச்சு ஒரு பையன் பேசுறான்னா அவன் எப்படி நீ அங்கீகரிக்கிற நீ?
பிரபாகரனோட தமிழ் தேசிய அரசியலை நான் முன்னெடுக்கிறேன் தமிழ்நாட்டுல.
அது என்ன தமிழ் தேசிய அரசியல்? பிரபாகரன் தமிழீழம் கேட்டவங்க, நீ என்ன கேட்கிற? நீ தமிழ்நாடு கேட்கிறியா? கேட்க யோகியதை இருக்கா உனக்கு?
சரி, இப்ப பெரியாரா பிரபாகரனான்றதை எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் வராது, வரவே வராது. பெரியாருடைய கொள்கையை நடைமுறைப்படுத்துறவர் பிரபாகரன். கரும்புலிகள் யாரு தெரியுமா? பெண்கள் நியமிச்சது பிரபாகரன். பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கணும்னு சொன்னவன் பெரியார். அதை நடைமுறைப்படுத்தின தலைவன் எங்கள் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன். பிரபாகரன் பேரையெல்லாம் சீமான் சொல்லக்கூடாது,
கொள்கை வழிகாட்டியாக பெரியாரை ஏற்றுக்கொண்ட விஜய் ஏன் இந்த விஷயத்துல பேசாம இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க.
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அவருக்கு எந்த அரசியல் பார்வையும் இருக்கிறதா எனக்கு தெரியல. தெரிஞ்சுன்னா நீங்களே சொன்னா நானும் படிச்சுக்கிறேன்.
இல்ல இப்ப கட்சியில புது புது மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா போயிருக்கிறாரு, சிடி நிர்மல்குமார் சேர்ந்திருக்கிறாரு.
நிர்மல்குமார் ஒரு சங்கி, அங்க போயிருக்கான், அவ்வளவுதான்.
இல்ல ஆதவ் அர்ஜுனா திமுகவை கடுமையா எதிர்த்தார்ல, விசிகால இருக்கும்போதே எதிர்த்தாரு.
எதிர்த்தாரு. அது அவரை பயன்படுத்தி, ஆதவ் அர்ஜுனா அவருடைய திறமையை நான் ஒன்றும் குறைச்சி மதிப்பிடலை. அவரை பயன்படுத்துகிறத அவர் முடிவெடுத்திருக்காரு, பயன்படுத்தட்டும், பயன்படுத்தி பார்க்கட்டும். 7வது முறையாகவும் திமுக தாங்க ஆட்சிக்கு வரும். செருப்பு போட மாட்டேன்னு சொன்னவன் இந்த ஜென்மத்தில் இனிமேல் செருப்பு போட முடியாது. அது நாங்கள் செய்து காட்டுவோம்.
பெரியாரை பத்தி சொன்னீங்க, வேற யாருக்கு வந்து அடைமொழியோட வந்து இங்க கூப்பிடுறாங்க? வஉசி கூப்பிடுறோமா, முத்துராமலிங்க தேவரை கூப்பிடுறோமா, காமராஜரை கூப்பிடுறோமா? தமிழர் தலைவர்கள் யாருக்குமே அந்த அடையாளம் கிடைக்கலையே, பெரியாருக்கு மட்டும் ஏன் அந்த அடைமொழி அப்படின்னு கேக்குறாரு.
அவர் தான் தலைவர், தமிழர் தலைவர். வஉசி விடுதலை போராட்ட வீரர், காமராஜர் கல்வி வள்ளல். எல்லாருக்கும் அடைமொழியும் இருக்கு, எல்லாருக்கும் ஒவ்வொரு அடைமொழி இருக்கத்தான் செய்யும்.
அவங்க இப்ப ஈவேரான்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கல்ல பெரியாரு.
யார சொல்லலாம், தப்பு இல்லையே, சொல்லலாம், தப்பு இல்லை. ஒரு தலைவருக்கு பேரை சொல்றதெல்லாம் தப்புன்னு சொல்லக்கூடாது.
சீமான் கிட்ட வந்திருக்கிற இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க? எதனால நினைக்கிறீங்க?
இவன் கட்சி தொடங்கின உடனே இவன் கைக்கூலின்னு முதல்ல சொன்னது நான் தான்.
2010லயேவா?
ஆமா, அப்பவுமே சொன்னேன். என்னன்னா, ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லிடுறேன். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இவன் கைது செய்யப்பட்டான்.
அது 2009.
நானும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டேன். ஒரு சின்ன துண்டுல தமிழ்நாட்டின் நிலைமை, நீங்களும் சிறைப்படுத்தப்படுகிறீர்கள், நானும் சிறையிலிருந்து வெளியேறுகிறேன், ஒரு துண்டு சீட்டில் எழுதி ஒரு சிறை காவலர்கிட்ட கொடுத்திருந்தோம். அதை எனக்கு தந்தார். நான் சிறையில இருந்துட்டு 18 பக்க கடிதம் சீமானுக்கு எழுதினேன். எத்தனை பக்கம்?
18 பக்கமா?
18 பக்கம். தமிழீழத்திற்கான நியாயங்களையும் தரவுகளையும் சொல்லி இதை நாடு முழுக்க நம்ம பேசணுங்கிறது மாதிரி அவனுக்கு ஒரு லெட்டர் போட்டேன். இந்த ராஸ்கல் அந்த லெட்டரு எனக்கு கிடைக்கலன்ட்டான். நான் கேட்டால கிடைக்கலன்னா. லண்டன்ல வாழுகிற ஒரு தம்பி, தமிழீழத்தின் மீது தீராத வெறி கொண்ட தம்பி, என் கல்யாணத்துக்கு 3 பேர் வரணும்னா ஐயா பழநெடுமாறன், அவர் வந்து தியாகத்தின் சதை வடிவம், அவர் வரணும், சீமான் வரணும், nanjil sampath வரணும்னா. ஏன்டா லண்டன்லேருந்து பேசுனாங்க. நான் லண்டன்லேருந்து கூப்பிடுறான்னு கல்யாணத்துக்கு வர்றேன், ஆனால் எந்த நிகழ்ச்சி நான் கொடுத்திருந்தாலும் ஒத்தி வச்சுட்டு வர்றேன்ட்டேன். ஐயா நெடுமாறனும் வர்றேன்ட்டார். நெடுமாறனுக்கு ஒரு விடுதி, எனக்கு ஒரு விடுதி, சீமானுக்கு ஒரு விடுதி. கல்யாணத்துக்கு நாங்கள் 9 மணிக்கு தஞ்சையிலிருந்து பட்டுக்கோட்டைக்கு போகணும். நல்ல நேரத்தில் கல்யாணம் இல்லை, சுயமரியாதை திருமணம். ஆடு, கோழி, மீன், குடலு, ஈரல், சுவரொட்டி, கறி குழம்பு, எலும்பு ரசம் எல்லாம் வச்சு சாப்பாடு. நாங்கள் 9 மணிக்கு தயாராகிட்டோம். சீமான் தயாராகலை. கொஞ்ச நேரம் வெளியில நின்று பார்த்தோம், வரல. அதனால நானும் ஐயாவும் போயிட்டோம். எங்க பட்டுக்கோட்டைக்கு போயிட்டோம். ஐயா திருமணத்தை நடத்தி வச்சார். நான் வாழ்த்து பேசினேன். வாழ்த்தி பேசி பந்தியில் உட்காந்து நான் சாப்பிட்டேன். ஐயா அசைவம் சாப்பிட மாட்டார். அவங்க ஐயாவுக்கு ஒரு வீட்டில் சாப்பாடு போட்டாங்க, அங்கே போய் சாப்பிட்டாங்க ஐயா. முடிச்சிட்டு நாங்கள் வெளியேறுறோம். கல்யாண மண்டபத்தில இருந்து பந்தல்ல இருந்து வெளியேறமா உள்ளுக்கு வர்றோம். என்ன காரணம்? என்ன காரணம்? நீங்களே அந்த பயல்கிட்ட கேட்டு எனக்கு சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.